தன்மானம் முக்கியம். கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் ரோஹித் சர்மா, இந்திய அணியை நாசம் செய்யும் கம்பீர். ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தில் இந்திய அணி தொடர் தோல்விகளை சந்தித்து வருவது அந்த அணியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வீரர்களுக்குள் மனக்கசப்பு வலுத்திருப்பதாகவும், குறிப்பாக கம்பீருக்கும் அணியின் மூத்த வீரர்களுக்கும் இடையே உறவு சுமூகமாக இல்லாமல் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. ரவி சாஸ்திரி, ராகுல் டிராவிட் போன்ற சிறந்த பயிற்சியாளர்கள் இருந்தபோது இந்த நிலை ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்திய அணி கடைசியாக விளையாடிய 7 டெஸ்ட் போட்டிகளில் 5இல் தோல்வியடைந்துள்ளது. இதனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பும் கேள்விக்குறியாகியுள்ளது. அடுத்து சிட்னியில் நடக்கும் 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்திய அணியின் செயல்பாடு மேம்படவில்லை என்றால் கௌதம் கம்பீரின் பதவிக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் BCCI வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய அணிக்கு எதிர்காலத்தில் டெஸ்ட் போட்டிகள் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகள் உள்ளன. அணியின் செயல்பாடு மேம்படவில்லை என்றால் கம்பீரின் பதவியை பரிசீலிக்கலாம் என்றும் BCCI அதிகாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் 4வது டெஸ்ட் போட்டியில் அணியின் படுதோல்வியால் விரக்தியடைந்த கம்பீர் வீரர்களிடம் டிரஸ்ஸிங் ரூமில் கடும் கோபத்துடன் பேசியிருக்கிறார். அதாவது மூத்த வீரர்கள் எவரின் பெயரையும் வெளிப்படையாக கூறாத கம்பீர், அணிக்காக சரியாக விளையாடுபவர்கள்தான் எனக்கு வேண்டும், அணிக்கு போதுமான பங்களிப்பு செய்யாத வீரர்கள் நன்றி கூறி வழியனுப்பி வைக்கப்படுவார்கள் என கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் கம்பீர். கௌதம் கம்பீரின் இந்த பேச்சால் சீனியர் வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் கடும் விரக்தியில் உள்ளனர். இது தவிர கம்பீர், ரோஹித் சர்மா இடையே அணி வீரர்கள் தேர்வில் மோதல் நிலவி வருவதாகவும் கூறப்படுகிறது. கம்பீரின் நெருக்கடியால் அஸ்வின் ஓய்வு பெற்ற நிலையில் ரோஹித் சர்மா அதை விரும்பவில்லை என்றும், கம்பீரின் சில அணுகுமுறை ரோஹித்துக்கு பிடிக்கவில்லை என்றும் Cricket வாரிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரோஹித் சர்மா தான் கடந்த 3 போட்டிகளாக அணியை கேப்டனாக வழிநடத்தினார். அந்த போட்டிகளில் அணி வெற்றியும் பெறவில்லை. ரோஹித் சர்மாவின் பேட்டிங் ஃபார்மும் கவலைக்கிடமாக உள்ளது. முதல் போட்டியில் பும்ரா கேப்டனாக வழிநடத்திய நிலையில் அந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. எனவே கடைசி போட்டி முக்கியமானது என்பதால் ரோஹித் சர்மாவை நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. எனவே இந்த டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு ரோஹித் சர்மா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முடிவு செய்துள்ளதாக ஒரு தகவல் பரவிக்கொண்டிருக்கிறது. எனவே இப்போது கடைசி போட்டியில் அவர் விளையாடுவதே சந்தேகம் என்கின்ற வகையில் எந்த நேரத்திலும் அஸ்வின் ரவிச்சந்திரன் மாதிரி தன்னுடைய ஓய்வை ரோஹித் சர்மா அறிவிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் கம்பீர் இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பின்பு அணியில் உள்ள ஒவ்வொரு வீரரும் கம்பீர் திமிர்த்தனத்தால் ஓய்வை அறிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.